Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ சிலபஸ் வைஸ் நம்ம வந்து ரிவிஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுறது அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருக்குறளில் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது அப்டேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம பார்த்திங்கன்னா டாபிக் வைஸ் ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். பிரித்தெழுது சேர்த்தெழுது நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது தமிழில் மொத்தமாகவே உங்களுக்கு ஒரு 150 கொஸ்டின் பக்கம் வரும். ஸோ இதில் எப்படி நம்ம படிக்கணும் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பிழை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Third topic. So நம்ம சேனல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சந்திப்பிழை என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சந்திப்பிழை வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே 6th to 12th வரைக்கும் நான் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சந்திப்பிழையை நீக்குதல், சந்திப்பிழையை நீக்குதல், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பாருங்கள், சந்திப்பிழைனா என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். சந்திப்பிழை என்பது ஒரு சொல்லில், சந்திப்பிழை என்பது ஒரு சொல்லின் விகுதியோடு மற்றொரு சொல் சேரும்போது ஏற்படும் மாற்றங்களின் பிழை ஆகும். அதாவது சந்திப்பிழை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல்லுல ஒரு சொல்லோடு சேர்ந்து மற்றொரு சொல்லுக்கு இணையாக சேரும்போது, இது வந்து உங்களுக்கு எப்படி ஈஸியாக புரியும்னா எதிர்ச்சொல், அதாவது அந்த சொல்லுனுடைய மீனிங் வந்து முழு சென்டென்ஸாக இருக்கிற மாதிரியும் அதே மாதிரி ஆப்போசிட் சென்டென்ஸுக்கு வந்து பொருந்துகிற மாதிரியும் இருக்கிறதா சந்திப்பிழை. நாம் எழுதும்போது அடுத்த பாயிண்ட் பாருங்கள். நாம் எழுதும்போது பொதுவாக அதிகம் செய்யும் பிழை சந்திப்பிழை. அதாவது நாம் ஒரு எழுத்து எழுதும்போது நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பிழை திருத்தம் ஏற்படுது, அது வந்து சந்திப்பிழை. ஓகேங்களா? வல்லின எழுத்துக்களாகிய கச தப, கச தப மிகும் இடங்களில் மிகாமலும் மிகாத இடங்களில் மிகுந்தும் எழுவது சந்திப்பிழை. கா லெட்டரில் வர்றது கல்வி, சந்தை, கல்வி, சந்தை, அதுக்கப்புறம் தா லெட்டரில் தங்கம், பானை, இந்த மாதிரி ஒரு சொற்களில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கா ச த ப, சரிங்களா? இந்த மாதிரி எழுத்துக்களில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை வரும். வல்லினம் அடுத்தது பாருங்க, வல்லினம் மிகும் இடங்கள். வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னா எது எது? ஆ இ. ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கு பின்னால் அந்த ஆ இ, ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னால் அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களில் பின்னும் ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னும் எந்த என்னும் வினா சொல்லின் பின்னால் வல்லினம் மிகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, ஆ இ அப்படிங்கிறது விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கு பின்னும் வல்லினம் மிகும். ஆ இ அப்படின்னா என்ன? எடுத்துக்காட்டு பாருங்க. ஆ குட்டல் சட்டை அச்சட்டை. ஆ குட்டல் சட்டை அச்சட்டை. ஈ குட்டல் புத்தகம் இப்புத்தகம். ஈ குட்டல் புத்தகம் இப்புத்தகம். இப்போ சுட்டெழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா இதில் ஆ இ இதுக்கு இணையாக வருவது வந்து இச்சு இப்பு. ஓகேங்களா? இச்சு இப்பு. சுட்டெழுத்துக்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இச்சு இப்பு, அச் இப். ஓகேங்களா? அச்சட்டை இப்புத்தகம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அந்த இந்த. இதில் வந்து சுட்டு பெயர்களின் பின்னால் வல்லினம் மிகவும் கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, அந்த கோவில், அந்த பக்கம், இந்த காலம், இந்த கவிதை. இதில் வந்து சுட்டெழுத்துக்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ, ப, கா, க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள். இதில் வந்து வல்லினம் எது மிகாது அப்படின்னு மிகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இக்கு, இக், அந்த கோவில், அந்த பக்கம், இந்த காலம், இந்த கவிதை. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இக்கு இப்பு இக்கு இக்கு இது எல்லாமே வந்து இந்த இக்கு இப்பில் வந்து வல்லினம் மிகும். சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ, ப, கா, க இதெல்லாமே வந்து சுட்டெழுத்துக்கள். அடுத்தது ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னா வல்லினம் மிகும். ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஏ ப்ளஸ் திசை எத்திசை. ஏ கூட்டல் திசை எத்திசை. தி அப்படிங்கிறது வினா எழுத்து. அதாவது வினா எழுத்துக்கு வந்து பின்னால் வல்லின எழுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இத்து, எத்து, எத்திசை, எத் திசை. ஓகேங்களா? இத் அப்படிங்கிறது வந்து வல்லின எழுத்து வந்து மிகும். தி அப்படிங்கிறது வந்து வினாவலு. ஓகேங்களா? இத்து தி. அடுத்தது பாருங்க, எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். எந்த அப்படின்னா எடுத்துக்காட்டு பாருங்க, எந்த ப்ளஸ் பணம், எந்த பணம், எந்த ப்ளஸ் சட்டை, எந்த சட்டை, எந்த ப்ளஸ் திசை, எந்த திசை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினா சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப, ச, தி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வினா சொல். இதுக்கு பின்னால் வர வல்லினம் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப், எந்த பணம், எந்த சட்டை, எந்த திசை. இது வந்து பார்த்தீங்கன்னா வல்லின சொற்கள். வல்லின சொற்கள் அப்படின்னா அப்போது வினா எழுத்துக்கு வரக்கூடிய வல்லின சொற்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினா எழுத்து ப, ச, தி. இதனுடைய வல்லின சொற்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப், இச், இத்து. இதெல்லாமே வந்து வல்லின எழுத்துக்களில் மிகவும் எழுத்துக்கள். அடுத்தது பாருங்க, ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருவு வெளிப்படும் தொடர்கள் வல்லினம் மிகும். ஐ அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், கதவை திற, கதவை திற, கதவை பிட்டல் திற, கதவை திற, தகவல்களை ப்ளஸ் திரட்டு, தகவல்களை திரட்டு, காட்சியை ப்ளஸ் பார், காட்சியை பார், தலையை ப்ளஸ் காட்டு, தலையை காட்டு, பாடத்தை ப்ளஸ் படி, பாடத்தை படி. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பாருங்கள், இரண்டாம் வேற்றுமை உருவு அப்படிங்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இத்து, இத்து, இப்பு, இக்கு, இப்பு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தி, தி, பா, கா, படி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. ஓகேங்களா? இதில் வந்து வெளிப்படக்கூடிய வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்து, இத்து, இப்பு, இக்கு, இப்பு. இது வந்து வல்லின மிக எழுத்துக்கள். அடுத்தது வந்து பாருங்க, கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கு அப்படிங்கிற எழுத்துல வந்து வல்லினம் மிகும், அது நான்காம் வேற்றுமை உருபு. ஓகேங்களா? நான்காம் வேற்றுமை உருபு பாருங்க, முதியவருக்கு ப்ளஸ் கொடு, முதியவருக்கு ப்ளஸ் கொடு. கோ அப்படிங்கிறது வந்து நான்காம் வேற்றுமை உருபு. மெட்டுக்கு ப்ளஸ் பாட்டு, மெட்டுக்கு பாட்டு. பா அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை தொடர் உருபு, சாரி நான்காம் வேற்றுமை உருவு. ஊருக்கு செல், சே அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு. எனக்கு ப்ளஸ் தெரியும், தே அப்படிங்கிறது வந்து நான்காம் வேற்றுமை உருபு. அவனுக்கு ப்ளஸ் பிடிக்கும், பிடி அப்படிங்கிறது வந்து நான்காம் வேற்றுமை உருபு. அப்போ இதில் வந்து நான்காம் வேற்றுமை உருபு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ, பா, சே, தே, பிடி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான்காம் வேற்றுமை உறுப்பு. அடுத்தது வந்து பாருங்கள், இதில் வந்து வல்லினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்கு, இப்பு, இச்சு, இத்து, இப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகும் எழுத்துக்கள். ஓகேங்களா? நான்காம் வேற்றுமை உறுப்பு அப்படின்னா கோ, பா, சே, தே, பி, பிடி. இது எல்லாமே வந்து நான்காம் வேற்றுமை உறுப்பு. இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் எழுத்துக்கள். அடுத்தது வந்து வல்லினம் மிகா இடங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது இது என்னும் சுட்டெழுத்து பெயர்களில் பின் வல்லினம் மிகாது. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. அது குட்டல் செய், அது செய். அது கூட்டல் போயிற்று, அது போயிற்று. இது கூட்டல் கான், இது கான். இது கூட்டல் பறந்தது, இது பறந்தது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இப்போ, இத்து, இச்சு, இங்கு இந்த மாதிரி சேர்ந்து வரும். இது பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகா இடங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா அது செய், அது போயிற்று, இது கான், இது பறந்தது அப்படிங்கிறது வந்து இதில் வல்லினம் மிகாத எழுத்து. அடுத்தது பாருங்க, வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. வினா பெயர்கள் அப்படின்னா எது கூட்டல் கண்டாய், கேள்விக்குரிய வர்றது அது கண்டாய். எது கூட்டல் கண்டாய், அது கண்டாய். எவை கூட்டல் தவறுகள், எவை தவறுகள். எவை கூட்டல் தவறுகள், எவை தவறுகள். இப்போ வந்து இது எது அப்படிங்கிறதுக்கு எதிர்மறை வந்து அது. ஓகேங்களா? வேர்ச்சொல் எதிர்ச்சொல் இதில். ஓகேங்களா? வினா கேள்விக்குறியாக வந்திருக்கு, அந்த இடத்துல வந்து வினா வலுவாக இருக்குது. ஸோ அப்போ வந்து எது அப்படின்னா ஆப்போசிட் மீனிங் வந்து அது. அப்போது எது கண்டாய் அப்படின்னா அது கண்டாய் அப்படின்னு வரும். எவை ப்ளஸ் தவறுகள் அப்படின்னா எவை தவறுகள். அடுத்தது பாருங்க, எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய் அப்படின்னா குதிரை ப்ளஸ் தாண்டியது, குதிரை தாண்டியது, குதிரை தாண்டியது. கிளி ப்ளஸ் பேசும், கிளி பேசும். ஓகேங்களா? இது வந்து எழுவாய் தொடர். அடுத்தது வந்து பாருங்க, மூன்றாம் ஆறாம் வேற்றுமை வரிகளில் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமையில் வந்து வல்லினம் வந்து மிகாது. அண்ணனோடு ப்ளஸ் போ, அண்ணனோடு போ. அண்ணனோடு ப்ளஸ் போனா அண்ணனோடு போ. எனது ப்ளஸ் சட்டை, எனது சட்டை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஆறாம் வேற்றுமை வல்லினம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. விழித்தொடர் அப்படின்னா தந்தையோ ப்ளஸ் பாருங்கள், தந்தையோ பாருங்க.
தந்தையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களே ப்ளஸ் தா, மக்களே தா, மக்களே ப்ளஸ் தா, மக்களே தா. இது வந்து விழித்தொடர். இதே பெயரெச்சத்தில் பாருங்க. வந்த குட்டல் சிரிப்பு, வந்த சிரிப்பு. பார்த்த ப்ளஸ் பையன், பார்த்த பையன். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க. நாடு ப்ளஸ் கண்டான், நாடு கண்டான். கூடு ப்ளஸ் கட்டு, கூடு கட்டு. படி என்று முடியும் வினை எச்சத்தில் வல்லினம் மிகாது. இப்போது படி அப்படிங்கிற சொல்ல வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணலாம் பாருங்கள். வரும்படி ப்ளஸ் சொன்னார், வரும்படி சொன்னார். பெரும்படி ப்ளஸ் கூறினார், பெரும்படி கூறினார். அடுத்தது வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்றுல பாருங்க. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. வாழ்க ப்ளஸ் தமிழ், வாழ்க தமிழ். வருக குட்டல் தலைவா, வருக தலைவா. அடுத்தது வினைத்தொகையில் வந்து வல்லினம் மிகாது. வினைத்தொகை அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு பாருங்க. குடி ப்ளஸ் தண்ணீர், குடி தண்ணீர். வளர் ப்ளஸ் பிறை, வளர்பிறை. திருவளர் ப்ளஸ் செல்வன், திருவளர் செல்வன். ப்ளஸ் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஈஸி தான் உங்களுக்கு. அதாவது சந்திப்பிள்ளையை பொறுத்த வரைக்கும் வல்லினம் மிகும் எழுத்துக்கள் அப்படின்னா உங்களுக்கு வந்து இச்சு, இப்பு, இங்கு இந்த மாதிரி சேர்த்து எழுதக்கூடிய இந்த மாதிரி அச்சட்டை, இப்புத்தகம் இந்த மாதிரி சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுதுறது வல்லினம் மிகும் எழுத்துக்கள். இதே வல்லினம் மிகா எழுத்துக்கள் அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், ஈஸியாக சொல்கிறேன். வாழ்க ப்ளஸ் தமிழ் அப்படின்னா வாழ்க தமிழ். இதில் வந்து இப்பு, இச்சு அந்த மாதிரி நம்ம எந்த சென்டென்ஸும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த ப்ளஸ்ஸை மட்டும் நீக்கிட்டு வாழ்க தமிழ், வருக தலைவா இதை மட்டும் எழுதணும். ஓகேங்களா? இது வந்து ஈஸி தான். சந்திப்பிள்ளையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. இது ஈஸியானது தான். வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னா நம்ம வந்து வல்லினம் மிகா இடங்கள்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இச்சு, இப்பு அந்த மாதிரி எல்லாம் நம்ம போடக்கூடாது. இதே வல்லினம் மிகவும் எழுத்துக்கள் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவனுக்கு ப்ளஸ் பிடிக்கும் அப்படின்னா அவனுக்கு பிடிக்கும். இது வந்து வல்லினம் மிகும் எழுத்துக்கள். இது வல்லினம் மிகா எழுத்துக்கள். இவ்வளோதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திப்பிழை. இது பெரிய ஒரு கஷ்டமே கிடையாது, ஈஸி தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது பிடிஎஃப் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க நான் உங்களுக்கு வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேன். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த டவுட் கிளியர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.